நம்ம முகப்பொலிவுக்கு நம்ம கடுகெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் கேரட்டு ஓமம் வச்சு நம்ம பொலிவுக்கு எண்ணெய் வீட்டில் நம்ம தயார் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம கேரட்டு துருவி வச்சுருக்கோம். நம்ம ஓமம் வந்து லைட்டாக நுணுக்கி வச்சுருக்கோம். நம்ம கடுகு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எல்லாம் ஊற்ற போகிறதில்ல, கொஞ்சம் தான். தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நம்ம செய்யலாம் வாங்க. பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும் கடாய். 5 ஸ்பூனு நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். 1 ஸ்பூன் மட்டும் கடுகெண்ணெய் எடுத்திருக்கோம். இந்த கடுகு எண்ணெய் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபேஸில் உள்ள அந்த கருப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு வர வர அது வந்து நாளடைவில் மறையும். சிறு தீயில தான் நம்ம வச்சு பொறுமையாக கிளறணும், அடி பிடிச்சிடாம. நம்ம வந்து கடுகெண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அதனால தான் இந்த மாதிரி பொங்குது. பாருங்க, உங்களுக்கு வந்து அந்த எண்ணெயினுடைய கலரு நல்லாவே தெரியும் பாருங்க. நல்ல மஞ்சள் கலராக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க யார் வேணாலும் போடலாம், ஃபேஸுக்கு ஒன்றும் ஆகாது. இது ஜென்ஸ் லேடி அப்படிலாம் இல்லை. நம்மளுக்கு வந்து இதுதாங்க பதம். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, நல்லா அப்படியே நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. ஆனால் இது இப்போ உடனே வடிக்கக்கூடாதுங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 மணி நேரமாவது விட்டுறலாம். அப்போ தான் இதில் உள்ளதெல்லாம் இன்னும் நல்லா எண்ணெயில் இறங்கும். வச்சு நம்ம ட்ரை ஸ்கின்னு அந்த கரும்புள்ளி அந்த மாதிரி போடுறதுக்காக நம்ம பண்ணியிருந்தோம். இதை அப்படியே நம்ம 24 மணி நேரம் விட்டுட்டோம், நல்லா ஊறட்டோங்க. இதை நம்ம இப்போ வடிச்சிடலாம். நம்ம இந்த எண்ணெயை வடித்து எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா மஞ்சள் கலராக இருக்குது. இது சும்மா அப்படியே கையில் ஒரு 3 சொட்டு விட்டால் போதுங்க. இது அப்படியே நம்ம ஸ்கின்க்கு அப்ளை பண்ணலாம். எனக்கு கொசு கடித்தாலே இந்த மாதிரி கொப்பளம்லாம் நிறையா வந்துருங்க. நான் பவுடரெல்லாம் அடித்ததில்லை. எனக்கு 41 வயசு ஆகுதுங்க. பியூட்டி பார்லர் அந்த மாதிரி நான் எதுவும் பண்ணினதில்லை. வெளியில் போனால் கூட நான் பவுட்ரு அடித்ததில்லை. இந்த மாதிரி இந்த எண்ணெய் நாங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற எண்ணெய், நாங்கள் தயாரிக்கிற சோப்பு, இது மட்டும்தான் நான் வந்து மூஞ்சிக்கு போட்டுட்ருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் இதுதான் பண்ணுவோம். இந்த ஆயில் தான் என் பையன், நாங்கள் எல்லோரும் இதுதான் போடுவோங்க. நீங்கள் காலையில் போடலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டில் போட்டு அப்படியே விட்டுறலாம், ஒன்றுமே ஆகாது. நம்ம கை கால் எல்லாத்துக்கும் இது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.